RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சதீஷ் ராஜகோபால். மாதவரம் வடக்கு பகுதி திமுக சார்பில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு மாநில அளவிலான மாபெரும் ஒருநாள் ரேக்லா போட்டி தீயம்பாக்கத்தில் நடைபெற்றது. மாதவரம் வடக்கு பகுதி செயலாளர் புழல் எம் நாராயணன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இப்போட்டியில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மதுரை, திருச்சி ஆகிய மாவட்டங்களில் இருந்து சிறிய பெரிய மாடுகள் என எண்பதுக்கும் மேற்பட்ட மாடுகள் பங்கேற்றன. இதில் இரட்டை மாடு மற்றும் ஒற்றை மாடுகள் என இரண்டு பிரிவுகளாக தீயம்பாக்கத்திலிருந்து சென்றம்பாக்கம் பெரியார் நகர் வழியாக அரியலூர் வரை ஆக்ரோஷத்துடன் மாடுகள் பெரும் சத்தத்துடன் ஓடி திரும்பின. முன்னதாக ரேக்லா போட்டியை செங்குன்றம் காவல் நிலைய ஆய்வாளர் புருஷோத்தமன், சென்றம்பாக்கம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் என் ராமு, திமுக இளைஞரணி மாவட்ட துணை அமைப்பாளர் சீனிவாசன் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். முடிவில் வெற்றி பெற்ற மாடுகளுக்கு கோப்பை மற்றும் ரூ ஒரு லட்சம் ரொக்க பரிசு தொகையை மாட்டின் உரிமையாளர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வட்ட செயலாளர்கள் கே கருணாகரன், குப்பன், நிர்வாகிகள் மஞ்சம்பாக்கம் ஆர் பாபு உள்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் மாதவரம் வடக்கு பகுதி இளைஞரணி துணை அமைப்பாளர் எம் என் அஜய் தென்னவன் நன்றி கூறினார்.
ஓட்டி வந்த சாரதி
சூப்பரா சூப்பரா.
Second prize M.
பத்து பைக்கை வந்து புடிக்கிறாங்க. யாரும் பின்னாடி போகாதீங்க.